சிவகங்கை நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. என்னன்னா, போலியான முகவரியை பயன்படுத்தி சிம் கார்டு வாங்கிய வழக்கில் மாவோயிஸ்ட் ரூபேஷ் அப்படிங்கிறவருக்கு ஆயுள் தண்டனை வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதை திறமையாக இந்த வழக்கை நடத்திய ப்ராசிக்யூஷன் செய்த போலீஸ், அதே போல பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், சரியான தீர்ப்பை கொடுத்த நீதிபதி, இவர்கள் எல்லாருக்கும் நம்முடைய பாராட்டுதல்கள். ஏன்னா இந்த போலீஸ் சிம் கார்டு என்பது நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து பல்வேறு வகையில பயங்கரவாதத்தோடு, அதே போல பிரிவினைவாதத்தோடு, தேசிய பாதுகாப்போடு தொடர்புடையது. ஒரு சின்ன புள்ளிவிவரம் கொடுக்குறேன். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த ஆண்டுக்கான புள்ளிவிவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேப்பர்ல வந்திருக்கு. ஏன்னா இந்த செய்திக்கான அந்த பழைய செய்தி புள்ளிவிவரம் தான் எனக்கு கிடைச்சது.
ம்
அது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்றேன் பாருங்க.
ம்
மேற்கு வங்கத்தில் எல்லைப்புற மாவட்டங்கள்ல, அதாவது மேற்கு வங்கத்துல பங்களாதேஷ் எல்லைப்புற உள்ள மாவட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு போலி சிம் கார்டுகள் துண்டிக்கப்பட்டன.
ம் பங்களாதேஷ் பா
அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், போலி சிம் கார்டு அந்த பகுதியில் அதிகமா இருக்கு, அந்த bordering states, bordering districts of West Bengal.
ம் ம்
அப்ப இந்த போலி சிம் கார்டுக்கும் ஊடுருவலுக்கும் போலி சிம் கார்டுக்கும் பயங்கரவாதத்துக்கும் என்ன கனெக்ஷன் தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக அந்த புள்ளி சொல்றேன், நாம புரிஞ்சுக்கலாம். இதே பாருங்க, நாடு முழுக்க வந்து நீங்களும் நானும் இப்ப எல்லாம் பண்ணா ஒரு ஆள் மேக்சிமம் ஒன்பது சிம் கார்டு வச்சுக்கலாம். அதிகபட்சம் ஒன்பது சிம் கார்டு ஒரு நபர் வச்சுக்கலாம். ஒன்பது சிம் கார்டுகள் அதிகபட்சம் வைத்திருக்கக்கூடிய எண்ணிக்கை அதிகமா இருக்கக்கூடிய எங்கன்னா மேற்கு வங்கத்துல. மேற்கு வங்கத்துல நாலு லட்சத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி ஏழு பேர் ஒன்பது சிம் கார்டுகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
ம் என்ன அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் ஆகணும்
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்டென்ஸ். இவங்க எல்லாம் வந்து எல்லைப்புற மாவட்டங்கள், கவனிக்கணும். நம்ம கூட கூட ஒன்பது சிம் கார்டு, எதுக்கு ஒன்பது சிம் கார்டு வச்சிருக்கான்னு தெரியாது, இதெல்லாம் யோசிக்கணும்.
நமக்கே தெரியல.
இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொலைத்தொடர்பு சட்டப்படி ஒரு நபர் அதிகபட்சம் ஒன்பது சிம் கார்டு தான் வைத்துக் கொள்ள முடியும். அதை ஆறாக குறைக்கக்கூடிய திட்டம் இருக்கின்றதா என்று ராஜ்யசபால இப்போ வந்து அமைச்சர்கிட்ட கேட்டிருக்காங்க. இல்லை என்று அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நம்ம நம்ம ஒரு புள்ளி விவரத்தை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியும். கடந்த போன ஆண்டு மட்டுமே வந்து போலி சிம் கார்டுகள் துண்டிக்கப்பட்டதனுடைய மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சிம் கார்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இணைப்பு துண்டிக்கப்பட்டன. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சிம் கார்டுகள்.
பா
அப்ப இந்த போலி சிம் கார்டுகளுக்கும் பயங்கரவாதத்துக்கும் போலி சிம் கார்டுகளுக்கும் இந்த சட்டவிரோத செயல்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெக்சஸ் இருக்கு என்பதை நாம் பார்க்க முடியும். இது நீங்க என்ன பார்க்கணும்னா, இப்ப நான் உதாரணங்கள் கொடுத்த வந்து வெஸ்ட் பெங்காலை பேஸ் பண்ணி கொடுத்தேன். ஆனால் வெஸ்ட் பெங்கால் மாவோயிஸ்ட் இந்த நெக்சஸ் இருக்கிறதுனால நாடு முழுக்க இப்படிப்பட்ட செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதிலே பாத்தீங்கன்னா இவர் கேரளாக்காரர்.
ம்
கேரளாக்காரர் வந்து சிவகை சிவகங்கையில வந்து இந்த பண்ணிருக்காருன்னா, பண்ண முடிஞ்சிருக்கு என்று சொன்னால் இந்த மாவோயிஸ்ட் நெக்சஸ் எந்த அளவுக்கு சிவகங்கையில ஊடுருவி இருக்கிறது.
ம் ம்
அப்ப ஏதோ பேர்ல இருக்காங்க, மாவோயிஸ்ட் என்ற பேர்ல இருக்கா இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு இயக்கம், ஏதோ ஒரு பேர்ல ஒரு அமைப்பு மூலமாக. அப்ப நாடு முழுக்க இந்த போலி சிம் கார்டு மூலமாக வரக்கூடிய நெட்வொர்க்கே இருந்து கொண்டே இருக்கிறது. இப்ப பீகார் எலெக்ஷன்ல பாருங்க, போலி ஆதார் கார்டு, போலி ஓட்டர்ஸ், பெரிய டிரைவ் முப்பத்தஞ்சு லட்சங்கிறது இப்ப வெளியில கொடுத்திருக்காங்க.
ம் வாக்காளர் முப்பத்தஞ்சு லட்சம் பேர்.
அதை விட அதிக எண்ணிக்கை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்ப அது வெளியில வந்திருக்கிறது. முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து வாக்காளர்களாக வந்து இருக்காங்கன்னா இந்த நாட்டு சேராதவர்கள், இல்லீகலா மைக்ரண்ட் ஆனவங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆபத்து நாட்டுக்கு இருக்கு பாருங்க. ஆகவே இந்த போலி ஆதார், போலி சிம் கார்டு எல்லாமே வந்து ஒரே கேட்டகரி தான், நாட்டுக்கு பேராபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து ஒரு டெக்னிக்கல் டெக்னிக்கலான ஒரு விஷயம். இந்த ஒரு போலி சிம் கார்டு ஒருத்தர் வாங்குறாருன்னா அவ்வளவு ஈஸியா வாங்க முடியாது இல்லையா? அப்ப நம்முடைய ஜுடிஷியரியோ அல்லது நம்முடைய போலீஸோ இப்படிப்பட்ட டெக்னிக்கலான விஷயங்களே வந்து தங்களை அப்டேட் செய்யக்கூடிய ஒரு கட்டாயம் இல்லாவிட்டால் இதை கண்டுபிடிக்க முடியாது. இதுல பாருங்க, கேரளால உள்ள ஒருத்தர் தமிழ்நாடு போலீஸ் கேரளாலையும் இவர் பண்ணிருக்காரு, ஆனா கேரளா போலீஸ் வரைக்கும் ஒன்னும் பண்ணல. முன்னோடியாக தமிழகத்திலே இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி ப்ராசிக்யூஷன் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னா தமிழக போலீஸுக்கு நம்ம உண்மையிலே பாராட்டணும். அது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதனால இந்த நக்சல் அமைப்பு பொறுத்த வரைக்கும் வந்து நான் நேற்றைக்கு வந்து ஒருத்தரை நண்பரை பார்த்தேன். அவருக்கு தெரிஞ்ச ஒரு பெண் குழந்தை பத்தாம் கிளாஸ் படிக்கிறாங்க போட்டு இருக்கு. அந்த கிளாஸ்ல வந்து நக்சல் கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் தனியார் பள்ளிக்கூடத்துல, அவர் நகர்ப்புற நக்சலா இருக்கலாம் தெரியாது, ஹிந்து மத விரோத கருத்துக்கள் நடுவில் நடுவில் அப்படி ஊடாக ஊடாக சொல்லியிருக்கிறார். அப்புறம் அந்த பொண்ணு மூலமாக தெரிய வந்து அங்க நம்ம சில பேர் சொந்தம் சம்பந்தப்பட்டவங்களை சொல்லி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி பேரண்ட்ஸ்கிட்ட பேசி பேசிட்டு வந்திருக்கோம். அங்க செய்வாங்களா பார்க்கணும். அப்ப எந்த அளவுக்கு அந்த அர்பன் நக்சல்ஸ் எந்தெந்த இடத்துல இடத்துல ஊறி ஊடி இருக்காங்க பாருங்க. நக்சல்ஸ் வந்து தான் என்ன பண்ணாங்க, ஸ்டெர்லைட் ஆலையை மூடினாங்க. அதை மூடுவதற்கு இதே நக்சல்களை பயன்படுத்தி தான், மாவோயிஸ்டுகளை பயன்படுத்தி தான் திமுக காய் நகர்த்தியது. ஏன்னா அப்ப வந்து அதிமுகவை டீஸ்டபிளைஸ் பண்ணணும், ஸ்டெர்லைட்டை மூடிட்டாங்க. இப்ப எந்த நக்சல் உதவியோடு ஸ்டெர்லைட் ஆடை ஆலையை மூட வந்து திமுக முயற்சி பண்ணதோ அதே நக்சல்கள் தான் இப்ப என்ன பண்றாங்க, பரந்தூர் விமான நிலையத்தை வரவிடாம தடுக்கிறாங்க. அப்ப ஹரி பரந்தாமனை இங்க தூக்கி வச்சு கொண்டாடினாங்க.
ம்
அதே ஹரி பரந்தாமன் இப்ப வந்து பரந்தூருக்கு வந்து எதிராக நிக்கிறார். நீங்களா போராடணும், வீதிக்கு வாங்க, வன்முறையை தூண்டும்படி அந்த ஹரி பரந்தாமன் பேசுறார்.
எல்லா நேரத்துலையும் நீதிமன்றத்தில் தீர்வு கிடைக்காது அப்படின்லாம் சொல்றாரு.
ஆஹ் அப்படிலாம் சொல்றாரு. மக்களை தூண்டுறாரு, ஆயுதம் ஏந்தி போராடுங்கிற மாதிரி இன்டைரக்டா சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பாதிப்பை வந்து இவங்களே செஞ்சிருக்காங்க பாருங்க. இவங்க தூக்கி வைத்து கொண்டாடிய இவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக எந்த நக்சல் மாவோயிஸ்டுகள் தூக்கி வைத்தார்களோ அதே தான் இப்ப வினயா வந்து முடிஞ்சிருக்கு. அதை புரிஞ்சுக்கணும் அவங்க.
இது ஒரு பக்கம். இதே பாருங்க, தமிழகத்துல நான் போன செய்திகளிலே சொல்லியிருந்தேன், இதே நக்சல் ஒருத்தரை பற்றி அவரை வந்து வழக்கு விசாரணை வரும்போது ஜட்ஜு கூப்பிட்டு அவர் வந்து அவருக்கு சேர் போடுங்க, நக்சல்கள்லாம் தியாகிகள், மாவோயிஸ்டுகள்லாம் காஞ்சிபுரம் கோர்ட்ல அப்படி சொன்ன ஜட்ஜு மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
காஞ்சிபுரத்துல.
ஏன் எடுக்கல? இப்போ ஒரு மாவோயிஸ்ட் நக்சலை வந்து அரெஸ்ட் பண்ணி ஆயுள் தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க பண்ணிருக்கீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு they are dangerous to the nation. வெளிப்படையாக கோர்ட் வளாகத்திலே ஜட்ஜு ஒருத்தர் அதை அந்த நக்சலை வந்து சேர் போட்டு உட்கார வச்சு மரியாதை தியாகி என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் மேல ஏது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல என்பது நம்முடைய கேள்வி, ஆதங்கம். ஆகவே இதை பாராட்டுகிறோம். இதே போல நக்சல் அமைப்புகள் என்ற பெயரிலே நம்முடைய மக்களை வந்து பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய எல்லா அமைப்புகள் பல இடங்கள்ல ஊடுருவி இருக்கிறார்கள். அதை இனம் கண்டு களையெடுக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கின்றது என்பதை இந்த செய்தி வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.